கிறிஸ்துவுக்குள் எனக்கு அன்பானவர்களே, உபவாசத்தின் 16வது நாளிலே உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம். தேவனுடைய வார்த்தையை கவனிப்போம். யோவான் 16:8. அவர் வந்து பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் உலகத்தை கண்டித்து உணர்த்துவார். எனக்கு அன்பானவர்களே, தேற்றரவாளனாகிய பரிசுத்த ஆவியானவரை குறித்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மிக தெளிவான பதிலை அவர் நமக்கு தந்திருக்கிறார். பரிசுத்த ஆவியானவருடைய காரியம் என்ன? அவர் நம் மத்தியிலே, சபை மத்தியிலே எதை அவர் செய்வார் என்று சொல்லி இயேசு கிறிஸ்து தெளிவாக போதித்திருக்கிறார். இயேசு கிறிஸ்து மாமிசத்திலே இருந்த காலத்திலே அவரோடு கூட இருந்தவர்கள் இயேசுவை கண்ணார கண்டார்கள், தொட்டு பார்த்தார்கள் என்று சொல்லி நாங்கள் வேதத்திலே வாசிக்கிறோம். ஆனால் கண்ணாலே காண முடியாத ஒருவரை குறித்து இயேசு தெளிவாக பேசியிருக்கிறார். அவர்தான் பரிசுத்த ஆவியானவர். பரிசுத்த ஆவியானவர் வந்து பாவத்தை, நீதியை, நியாயத்தை குறித்து உலகத்தை கண்டித்து உணர்த்துவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே பாவத்தை கண்டிப்பார், நீதியை குறித்து பேசுவார், நியாய தீர்ப்பை குறித்து பேசுவார். சபையிலே பரிசுத்த ஆவியானவருடைய கிரியைகள் இல்லாவிட்டால் இந்த காரியங்களை நிறைவேற்ற யாராலும் முடியாது. பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே பரிசுத்த ஆவியானவர் மிக அவசியமானவர். பாவங்களிலே இருந்து நம்மை தப்புவிக்கிறவர், தேவனுடைய நீதியை கற்பிப்பவர், நியாய தீர்ப்பை குறித்து நமக்கு எச்சரிப்பை தருகிறவர். நமக்கும் நம்முடைய சபைக்கும் பரிசுத்த ஆவியானவர் மிக அவசியமானவர் என்பதை மறந்து போகாதிருங்கள். அன்புள்ள பரலோக தகப்பனே, இன்றைய நாளிலும் பரிசுத்த ஆவியானவரை குறித்ததான ஞானம், அவரை குறித்ததான அறிவில்லாமல் யாராவது இருப்பார்களா இருந்தால் இன்றைக்கு அவரை குறித்து அறிந்து கொள்ள கிருபை செய்வீராக. பரிசுத்த ஆவியானவரே, நமக்குள்ளே வாருங்க, நம்முடைய சபையிலே அசைவாடுங்க, பாவத்தை கண்டித்து உணர்த்துங்க, தேவ நீதியை குறித்து கற்பியுங்க, நியாய தீர்ப்பை குறித்து எச்சரியுங்க. நாங்கள் வழி தவறி போகாதபடி எங்களை காத்துக் கொள்வீராக. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் ஜெபங்களும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் எனக்கு அன்பானவர்களே, நாங்கள் சுவிஸ் தேசத்திலே Jeh Mission என்கின்ற தேவ சபையை நடத்தி வருகின்றோம். உங்களையும் வரவேற்பதில் ஆர்வமாக இருக்கின்றோம். நீங்களும் எங்களிடத்திலே ஒரு முறை வந்து பாருங்கள். கர்த்தர் தாமே உங்கள் யாவரை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். God bless you.